அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் சார்.
நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம ஷாப் நேம் வந்து GANESH GARMENTS sir.
ஓகேண்ணா.
நம்மளது எங்கே இருக்குன்னா அவிநாசியில் இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் 3 ரூபா சார்.
வெறும் 3 ரூபா?
வெறும் 3 ரூபாங்க சார். 5 ரூபாங்க சார்.
வெறும் 5 ரூபாய்க்கா?
வெறும் 5 ரூபாங்க. நீங்கள் ரேட்டை கேளுங்க, நீங்களே ஸ்டாக் ஆயிருவீங்க.
சூப்பர். ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா வெறும் 9 ரூபாங்க சார்.
வெறும் 9 ரூபா.
ஒரு 9 ரூபாங்க.
சூப்பர்.
10 ரூபாங்க சார்.
வெறும் 10 ரூபாங்க.
வெறும் 10 ரூபா தான் சார்.
ஓகேங்க.
நீங்கள் 10 ரூபாயிலே ஒரு 4-5 மாடல் வச்சுக்கிறாங்க. சைஸ் வருங்க 11 ரூபாங்க.
எவ்வளோக்கு விற்கலாம் நான் கொண்டு போனா?
இதெல்லாம் டபுள் சார். 13 ரூபாங்க சார்.
பரவாயில்ல, இதுவும் 13 தான்.
13 ரூபாங்க. இதெல்லாம் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 25, வெறும் 25 ரூபாங்க சார்.
டிஷர்ட்டே அவ்வளோதானா? சூப்பர்.
சொல்கிற டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 42.
Subscribe to my channel. Press this bell icon.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் சார்.
நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம ஷாப் நேம் வந்து GANESH GARMENTS sir.
ஓகேண்ணா.
நம்மளது எங்கே இருக்குன்னா அவிநாசியில் இருக்குது சார். அவிநாசிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் உள்ள நம்மளது கம்பெனி இருக்குங்க. ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல் பண்ணுறாங்க. கிட்ஸு, மென்ஸு, லேடிஸு இப்படி எல்லா ப்ராடக்ட்டும் நம்ம ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
சும்மா கடல் மாதிரி அடுக்கி வச்சிருக்கீங்களே.
ஆமாம் சார். ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனி செக்ஷன் மாதிரி வச்சுக்கிறோம். Kids, mens, ladies, inner wear இப்படி எல்லாமே தனித்தனியாக வச்சுருக்குறோங்க.
ஓகேண்ணா. இது
கிட்ஸ்லேயும் நம்ம டோட்டலாக கிட்டத்தட்ட ஒரு 700 ஸ்டைல் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
பா.
இப்போ கிட்ஸ்லேயே பாருங்கள், நீங்களே பாருங்கள் எத்தனை மாடல்ஸ். இது எல்லாமே மாடல்ஸுங்க. இது எல்லாமே கிட்ஸோட மாடலு, இது கிட்ஸு மாடலு.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஒவ்வொரு ரூம்லேயும் அங்கங்கே சாம்பிள் இதே மாதிரி ஸ்டாண்ட் போட்டு வச்சுருப்போம். அது போக இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாக சாம்பிளுங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அது போக இங்கே ஃபுல்லாக சாம்பிள் வச்சுக்கிறோம். கிட்டத்தட்ட கிட்ஸுக்கு 250 ஸ்டைல் வச்சுக்கிறாங்க.
அப்படியே உங்கள் கிட்ஸுக்கு மட்டும்.
அடுத்து லேடிஸு, அடுத்து மென்ஸு, இப்படி நிறையா வெரைட்டி. நீங்கள் பார்க்க பார்க்க வீடியோவே 2 மணி நேரம் எடுக்கணும் சார். அந்த அளவுக்கு இருக்குதுங்க.
ஓகேண்ணா.
நிறையா கலெக்ஷன் இருக்குங்க.
நம்மகிட்ட பர்ச்சேஸ் மினிமம் பர்ச்சேஸ் எப்படிண்ணா?
மினிமம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வெறும் 5000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம் சார்.
5000 ரூபா.
ஹோல்சேல் சைஸுக்கு 10 10 பீஸ் வரும் சார். இப்போ ஒரு எஸ் எம் எல்லுன்னா எஸ்ல 10, எம்எல் 10, எல்ல 10, அப்படி 10 10 பீஸ் 10 கலர் வந்துடும் சார். எல்லா பீஸ் 10 கலர் வந்துருங்க. எஸ் எம் எல் தனித்தனியாக வந்துருங்க.
ஓகேண்ணா.
சரிங்களா? இந்த மாதிரி ஹோல்சேலாக மினிமம் ஒரு 5000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் போயிட்டு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணாவே நம்மளுடைய கேட்லாக்கு, அட்ரஸ்ஸு, லொக்கேஷன் எல்லாமே நம்ம வந்துடும் சார்.
ஓகேண்ணா.
வாட்ஸ்அப்பில் நீங்கள் Click பண்ணி பார்த்தீங்கன்னாவே நம்மளுடைய மாடல்ஸ் எல்லாமே வந்துடும். 700 ஸ்டைலுடைய மாடலு உங்களுக்கு கிட்ஸுக்கு தனியாக, மென்ஸுக்கு தனியாக, லேடிஸ்க்கு தனியாக, இன்னர் எல்லாத்துக்கும் தனித்தனியாக வந்துடும் சார்.
எல்லா ஸ்டேட்டுக்கு அனுப்புறீங்களா?
எல்லாமே இந்தியா ஃபுல்லாக. அது போக நாங்கள் ஃபாரின் அனுப்பிட்டு இருக்கிறோங்க.
ஓ சூப்பர்.
ஸ்ரீலங்கா அனுப்பிட்டு இருக்கிறோம், துபாய் அனுப்பிக்கிறோம், நிறைய பக்கம் அனுப்பிட்டு இருக்கிறோம் சார்.
ஓகேண்ணா.
அது நிறைய ஃபாரின் ஆர்டர்லாம் எங்களுக்கு வருங்க.
அந்த மாதிரி கஸ்டமர் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாம்.
நிறைய ஆர்டர்ஸ் வரும்.
ஓகேண்ணா.
நிறைய நாங்கள் அனுப்பிட்டு தான் இருக்கிறோம்.
ஓகேண்ணா.
கண்டென்ட் நம்ம வந்து அவங்க ஏஜென்ட் வச்சுருக்கிறாங்க. அவங்க உங்ககிட்ட கொண்டு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோமா அவங்க அந்த அவங்க அனுப்பிக்குவாங்க.
பக்காவா சேஃபா. ஓகேண்ணா.
சரிங்களா? நம்ம தூத்துக்குடினா தூத்துக்குடி புக் பண்ணிட்டோமா, இல்லை கொச்சின்னா கொச்சின்னா நம்ம கொண்டு போய் அங்கே வரைக்கும் கொடுத்துட்டோமா, அதுக்கப்புறம் அவங்க லோடிங் பண்ணி அனுப்பிடுவாங்க.
சூப்பர்ண்ணா.
இந்த இந்தியா ஃபுல்லாக அனுப்புகிறோம். மெயினாக வந்து நம்மளுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக எல்லா ஸ்டேட்டுக்கும் அனுப்பியிருக்கிறோம்.
ஸ்டேட்டுக்கு. ஓகேண்ணா.
சரிங்களா? கிட்ஸு, மென்ஸு, லேடிஸ்னு இப்படி எல்லாம் நிறைய வெரைட்டி வச்சுருக்கிறோம்.
புதுசாக பார்க்குறீங்க, நம்பி ஆர்டர் கொடுக்கலாம்.
சரிங்களா? ஆமாம், கண்டிப்பாக சார். ரொம்ப ரொம்ப சீப். நீங்கள் நம்ம என்னன்னா நம்மளுடைய நோக்கமே ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம். நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒரு டபுள் ப்ராஃபிட் பார்க்குறதுக்கு தான் இந்த அளவுக்கு நம்ம ஓனாக மேனுஃபேக்சரிங். மற்ற இடத்துக்கும் நம்மளுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா எந்த மார்க்கெட்லையும் கொடுக்க முடியாத ப்ரைஸ் நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகேண்ணா.
சரிங்களா? பாருங்கள், எல்லா மாடல் ரேட்டை கேட்டிங்களா நீங்களே உங்களுக்கே தலை சுத்தும்.
ஓகேண்ணா.
அந்த அளவுக்கு ரேட் ரொம்ப ரொம்ப எப்படி தான் கொடுக்குறீங்க அப்படின்னு நீங்களே நம்ம ஒரு ஆச்சரியமாக இருக்கும்.
ஓகேண்ணா.
அந்த அளவுக்கு குவாலிட்டி சரிங்க, எல்லாமே கேரண்டி. நம்மளுக்கு வந்து 100% கேரண்டிங்க. குவாலிட்டி வைஸ் நம்ம காம்ப்ரமைஸ் எதுவுமே வந்து சொல்ல மாட்டோம்.
ஓகேண்ணா.
குவாலிட்டி வந்து 100% கேரண்டி. ஸ்டார்டிங் ப்ரைஸ் 3 ரூபா சார்.
வெறும் 3 ரூபா.
வெறும் 3 ரூபாங்க சார்.
சூப்பர்.
வெறும் 3 ரூபாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெறும் 5 ரூபாங்க சார்.
ஓகே. வெறும் 5 ரூபாய்க்கா?
வெறும் 5 ரூபாங்க. நீங்கள் ரேட்டை கேளுங்க, நீங்களே ஸ்டாக் ஆயிருவீங்க.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா வெறும் 9 ரூபாங்க சார்.
வெறும் 9 ரூபா.
ஒரு 9 ரூபாங்க.
சூப்பர்.
அடுத்து 10 ரூபாங்க சார்.
வெறும் 10 ரூபாங்க.
வெறும் 10 ரூபா தாங்க சார்.
ஓகேங்க.
நீங்கள் 10 ரூபாயிலே ஒரு 4-5 மாடல் வச்சுக்கிறாங்க. 10 ரூபாங்க சார்.
சூப்பர்ண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாடலும் 10 ரூபா தாங்க.
சூப்பர்ண்ணா.
வெறும் 10 ரூபாங்க.
ஓகே.
இது 11 ரூபாங்க. 3 சைஸ் வருங்க, 11 ரூபாங்க.
எவ்வளோக்கு விற்கலாண்ணா கொண்டு போனா?
இதெல்லாம் டபுள் சார். 20 ரூபாய்க்கு 25 ரூபாய்க்கு நீங்கள் கண்டிப்பாக வைக்கலாம். 4 பீஸ் 100 ரூபா, 3 பீஸ் 100 ரூபா, இப்படி நிறைய எல்லாமே 150% வந்து ப்ராஃபிட் வச்சு விற்கலாம் சார்.
ஓகேண்ணா.
100% சொல்கிறேங்க, நல்ல லாபம்.
நல்ல லாபம் இருக்குண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 30 ரூபாய்க்கு விற்கலாம் சார். வெறும் 13 ரூபாங்க சார்.
வெறும் 13 ரூபா தாண்ணா.
வெறும் 13 ரூபாங்க.
பரவாயில்லண்ணா.
நீங்கள் கண்டிப்பாக 17 ரூபா ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்குங்க.
எல்லா சைஸ் வந்துட மாட்டிருக்கோம்.
எல்லாம் 3 சைஸுமே ஒரே ரேட்டு தாங்க சார்.
ஒரே ரேட். சூப்பர்ண்ணா.
ஒரே ரேட்டுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 13 ரூபாங்க சார்.
பரவாயில்ல. இதுவும் 13 தான்.
13 ரூபாங்க. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா வெறும் 13 ரூபாங்க சார்.
சூப்பர். வெறும் 13ஆ?
வெறும் 13 ரூபாங்க சார்.
பரவாயில்லண்ணா.
இது பார்த்தீங்கன்னா வெறும் 15 ரூபாங்க சார்.
பா, வெறும் 15 ரூபா.
வெறும் 15 ரூபாங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி மாடல் பார்த்தீங்கன்னா வெறும் 15 ரூபாங்க.
சூப்பர்ண்ணா.
நிறையா ஸ்டைல்ஸ். இதெல்லாம் சர்ப்ளஸ் கார்மெண்ட்ஸ். நீங்கள் வெளியில் எடுத்துட்டீங்கன்னா 49 ரூபாய்க்கு கம்மியாக எடுக்கும். 50 ரூபாய்க்கு வெறும் 15 ரூபாங்க சார்.
நம்மகிட்ட எவ்வளோண்ணா அது? 15 ரூபாய்.
வெறும் 15 ரூபாங்க சார்.
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா பிரிண்டட் ஷர்ட்ஸ் வெறும் 15 ரூபாங்க.
பரவாயில்லண்ணா. Cheap and best.
வெறும் 15 ரூபா. இந்த மாதிரி new born set, new born வந்து டாப் மட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் 14 ரூபாங்க.
Okay. ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது.
வெறும் 14 ரூபாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 15 ரூபாங்க. பிளே ட்ராயர் உள்ள இன்னர் கார்மெண்ட்ஸ் போடுறதுங்க.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 17 ரூபாங்க.
கிராண்டாக இருக்குது.
வெறும் 17 ரூபாங்க. ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 20 ரூபா சார்.
இப்போ ஷார்ட்ஸே அவ்வளோதாண்ணா?
வெறும் 20 ரூபா, வெறும் 20 ரூபா தாங்க சார்.
பரவாயில்லைங்களே.
பெரிய சைஸ் ஒரு 8 வயசு வரைக்கும் போடலாம்.
ஓகேண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 20 ரூபா தான் சார்.
சூப்பர்ண்ணா. கிராண்டாக இருக்குது.
வெறும் 20 ரூபாங்க.
ம்.
பிளைன் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 20 ரூபாங்க.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்னர் கார்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 22 ரூபாங்க.
பரவாயில்லண்ணா.
பார்த்தீங்கன்னா 75 சைஸ் வரைக்கும் இருக்குங்க. இது கேர்ள்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பாய்ஸ்க்கு இது 22 ரூபாங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வெறும் 22 ரூபாங்க.
பரவாயில்லைங்க.
இந்த மாதிரி ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 20 ரூபா சார். வெறும் சூப்பராக இருக்கும் சார்.
ஸ்டிச்சிங் நல்லா இருக்கும் பக்காவா.
எல்லாம் கேரண்டி சார். நான் என்னோட இது வந்து என்ன கேரண்டி, குவாலிட்டி வைஸ் நாங்கள் 100% கேரண்டி கொடுக்குறோம். நீங்கள் கலர் போகிறதோ, ஸ்ரிங்க் ஆகிறதோ, அடாஸ் ஆகிறதோ, எந்த ஒரு கம்ப்ளைண்ட் வந்தாலும் நீங்கள் பீஸ் டு பீஸ் மாற்றிக்கலாம்.
ஓகே. ஓகேண்ணா.
இல்லைன்னா உங்கள் பேமெண்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் எடுத்து நான் தூரமாக இருக்கிறேன், என்னால் வர முடியாதுங்க அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்களா போதும். உங்கள் கூகுள் பே நம்பர் அனுப்புனீங்களா நான் பேமெண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
கேரண்டி கிட்டி விற்கிறீங்க. பரவாயில்ல.
அதெல்லாம் 100% கேரண்டி, அதில் காம்ப்ரமைஸே கிடையாது சார். இந்த மாதிரி கண்டிப்பாக ஓன் தயாரிப்புங்கிறதுனால தான் இந்த ரேட்டு கொடுக்க முடியும்.
காரணம் தயாரிப்பு.
இந்த இது மாதிரி இந்த ஃப்ளவர் பேண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 21 ரூபாங்க சார்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஸ்டைப்ஸ் எல்எஸ் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 22 ரூபாங்க சார்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி மாடல் வெறும் 22 ரூபாங்க.
கிராண்டாக இருக்கு.
அடுத்து கப் பேண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 22 ரூபாங்க.
சூப்பர்ண்ணா.
அது ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 23 ரூபாங்க.
கிராண்டாக இருக்கு.
23. டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 25 ரூபாங்க.
பா, டிஷர்ட்டே அவ்வளோதாண்ணா?
இதில் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 25 ரூபாங்க சார். இன்னும் பாருங்கள், இந்த மாதிரி லைக்ரா ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 25 ரூபாங்க.
சூப்பர்ண்ணா. கிராண்டாக இருக்குண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட், சர்ப்ளஸ் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 23 ரூபா தான் சார்.
ஓகேண்ணா. பரவாயில்ல. Cheap and best.
வெறும் 23 ரூபா தான் சார்.
ஓகே.
இந்த மாதிரி டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 23 ரூபாங்க.
ஓகேண்ணா.
ஸ்லீவ்லெஸ்ஸு சர்ப்ளஸ் தான் சார். இது 23 ரூபாங்க ஷார்ட்ஸு, 23 ரூபா.
ஓகே. ஓகேண்ணா.
ஆப்பிள் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 22 ரூபாங்க.
ஆப்பிள் பேண்ட். ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இந்த மாதிரி ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மாடலில் 22 ரூபாங்க.
ஓகே.
அடுத்து இந்த மாதிரி நெட் ஃபோல்டிங் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 23 ரூபா சார்.
ஓகேண்ணா.
இப்படி ஸ்டைல்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டி சார். நீங்கள் ஒரு புது ஷாப்பு வைக்கணும்னா நீங்கள் 10 இடத்த 100 இடத்த ஏறி இறங்குறதுக்கு தேவையில்லைங்க. நம்மக்கிட்ட ஒரு இடத்த வந்தாவே போதும். அத்தனை ஸ்டைல் கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் பார்த்து பார்த்து உங்களுக்கு செலக்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லா மாடல் இருக்குங்க.
Ganesh garments.
ஆமாம், அங்கே பாருங்க, எல்லா மாடல் பாருங்க, மாடல்ஸ் நிறைய வச்சுருக்கோம். இது போக இன்னும் மாடல் இப்படி எல்லா ரூம்லையும் எத்தனை கலெக்ஷன்.
ஓகேண்ணா.
நீங்கள் 10 20 கம்பெனி ஏறி இறங்கினா கூட அந்த கலெக்ஷன் கிடைக்காதுங்க.
ஓகேண்ணா.
சரிங்களா? நீங்கள் அப்படி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு 10 பீஸ் இங்கே எடுக்கிறது, அடுத்த 10 பீஸ் அப்படி இல்லை. வந்தீங்களா, சாம்பிள் பார்க்குறீங்களா, உங்கள் கண்ணு முன்னாடியே எடுத்து பண்டல் போட்டு தரோம், நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்.
ஓகேண்ணா.
சரிங்களா? இல்லை நாங்கள் பார்சல் அனுப்புனாலும் நீங்கள் மாடல் பார்த்து ஓகே பண்ணி எடுத்து பண்டல் வச்சு போட்டு நீங்கள் கிளம்பிட்டா நாங்கள் பார்சல் புக் பண்ணி கொடுத்துருவோங்க.
நேரில் வந்து அவிநாசி வந்துட்டு கால் பண்ணால் போதும்.
ஜஸ்ட் அவிநாசி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கால் பண்ணிங்களா போதும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் போயிட்டு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணால் லிங்க் வரும், கூகுள் மேப் எல்லாமே வரும், அட்ரஸ்ஸு, லொக்கேஷனு, உங்களுக்கு அந்த கேட்லாக் லிங்க் எல்லாமே வந்துடும்.
ஓகேண்ணா.
அதில் நீங்கள் மேப் போட்டு வரதுனா வரலாம். இல்லை நான் பஸ்ஸில் வரேன் அப்படின்னா நீங்கள் அவிநாசி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கால் பண்ணால் போதும், நம்ம ஆட்டோ அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். அங்கேருந்து பிக்கப் பண்ணிட்டு மறுபடியும் கொண்டு போய் ட்ராப் பண்ணிடுவோம்.
ஓகேண்ணா.
சரிங்களா? பார்த்தீங்கன்னா செட்டு, நியூ பார்ன் செட்டு பாருங்கள், வெறும் 25 ரூபாங்க.
அவ்வளோதாங்க.
ப்ரீமியம் குவாலிட்டிங்க சார், வெறும் 25 ரூபாங்க சார்.
சூப்பர்ண்ணா.
இதில் பட்டன் டைப் இருக்குது, சீரி டைப் இருக்குதுங்க.
ஓகே.
ரெண்டு மாடல், இது ஒரு டைப்புங்க 25 ரூபா தான்.
கிராண்டாக இருக்குது.
இது பிளைன் டைப் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 25 ரூபாங்க.
ஓகேண்ணா.
பேண்ட்டு, சர்ப்ளஸ் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 25 ரூபாங்க, வெறும் 25 ரூபாங்க.
சூப்பராக இருக்குது பாருங்க.
இது பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸோட 3/4 பார்த்தீங்கன்னா வெறும் 25 ரூபாங்க, வெறும் 25 ரூபாங்க, வெறும் 25 ரூபாங்க.
இது அவ்வளோதான், 25 தான். பரவாயில்லைங்களே.
பேண்ட்டு பார்த்தீங்கன்னா பாய்ஸோட பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 25 ரூபாங்க.
சூப்பர்ண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸு, பாய்ஸோட ஷார்ட்ஸு பார்த்தீங்கன்னா ஒரு 10 வயசு வரைக்கும் போடலாங்க, வெறும் 25 ரூபாங்க.
பரவாயில்ல, எல்லா சைஸும் வந்துருது பாருங்க.
கப் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 23 ரூபாங்க, வெறும் 23 ரூபாங்க.
ஓகே, 23 ரூபா தான்.
இது மாதிரி பிளைன் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 23 ரூபா, 8 வயசு போடலாங்க சார், வெறும் 23 ரூபா.
ஓகேண்ணா. ஓகே.
கப் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 23 ரூபா சார், 6 சைஸ் வரும், 8 வயசு வரைக்கும் போடலாம், வெறும் 23 ரூபாங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 22 ரூபா சார்.
ஓகே.
இந்த மாதிரி டவர் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 20 ரூபாங்க. இப்படி கலெக்ஷன் எக்கச்சக்கமாக இருக்குது சார்.
ஓகேண்ணா.
நீங்கள் கலெக்ஷனுக்கு பஞ்சமே இல்லை, அவ்வளோ ஸ்டைல்ஸ் இருக்குதுங்க.
ஓகே.
நீங்கள் சொல்லிக்கிட்டே இப்போ பார்த்தீங்கன்னா இது மேலாக இருக்கிறது மட்டும் சொல்லிக்கிறேன், இன்னும் அது போக ஸ்டைல்ஸ் எல்லாம் ஹேங்கரில் பாருங்கள், டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ். உங்களுக்கு செட்டு வேணால் செட்டு எடுத்துக்கலாம், தனியாக வேணால் தனியாக எடுத்துக்கலாம், ஃபேன்சி டாப் வேணால் ஃபேன்சி டாப்பில் எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் வேணும் எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் எடுத்துக்கலாம். எல்லா வெரைட்டியும் நம்ம இருக்கிறது 700 ஸ்டைல்னா இன்னும் ஒரு 300 ஸ்டைல் ஆட் பண்ண போகிறோம்.
கால் ஆட்டேங்க.
பேண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 25 ரூபாங்க சார்.
சூப்பர்ண்ணா.
அடுத்து ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 10 வயசு போடலாங்க சார், வெறும் 24 ரூபாங்க.
பரவாயில்லைங்களே,
அடுத்து இந்த மாதிரி ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 24 ரூபா சார், வெறும் 24 ரூபா சார்.
கிராண்டாக இருக்குது.
இந்த ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 27 ரூபா சார். சூப்பர் நெட் போல்டிங் ஷார்ட்ஸ்னு சொல்லுவோம்.
சூப்பர்ண்ணா.
டி ஷர்ட் பாருங்க, பயோவாஸ் டி ஷர்ட்டுக்கு வெறும் 27 ரூபா சார், வெறும் 27 ரூபாய்க்கு பயோவாஸ் டி ஷர்ட்டுங்க சார்.
சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. பரவாயில்லண்ணா.
50 ரூபா 60 ரூபாய் இல்லாமல் மார்க்கெட்டில் வாங்க முடியாது. ஹோல்சேலுக்கு சார், நீங்கள் ஹோல்சேலில் வாங்கும்போது 50 ரூபா 60 ரூபாய்க்கு இல்லாமல் மார்க்கெட்டில் வாங்க முடியாது. நம்ம பார்த்தீங்கன்னா வெறும் 27 ரூபாய்க்கு தரோங்க.
ஆஃபர் ரேட்டு தான்.
அதான் சார், இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கே மார்க்கெட்டில் போனால் கிடைக்காதுங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பேண்ட் வெறும் 27 ரூபா சார், வெறும் 27.
சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 12 வயசு போடலாங்க சார், வெறும் 30 ரூபா சார்.
வெறும் 30 ரூபா.
பாருங்க, 12 வயசு போடலாம் சார், வெறும் 30 ரூபா தாங்க.
ஓகேண்ணா.
அதே மாதிரி பிளைன் ஷார்ட்ஸ் வெறும் 30 ரூபா தான் சார்.
பரவாயில்லண்ணா, சீப் அண்ட் பெஸ்ட்.
பிரிண்டடு பிளைனு, அது போல் செட்டுலாம் பாருங்க வெறும் 45 ரூபாங்க சார்.
ஓகேண்ணா.
டாப் அண்ட் பாட்டம் செட்டு நீங்கள் சேல் பண்ணுறது 100 ரூபாய்க்கு கண்டிப்பாக சேல் பண்ணலாங்க சார், அந்த அளவுக்கு இருக்குது சார்.
ஓகேண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஷர்ட் வெறும் 20 ரூபா சார்.
ஓகேண்ணா.
அது போக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செட்டு பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் பாட்டம் செட்டுங்க சார், வெறும் 40 ரூபாங்க.
சூப்பர்.
இந்த மாதிரி T-shirt set top and bottom set வெறும் 30 ரூபா சார். இது போக ஃபேன்சியாக பாருங்கள், உங்களுக்கு ஃபேன்சியெல்லாம் வேணும்னா ஒரு ஃபேன்சிலாம் கட்டுறேன் பார்த்தீங்கன்னா வெறும் 43 ரூபாங்க.
ஓகே.
இந்த மாதிரி ஹுட்டிஸ் வேணும்னா ஹுட்டிஸ் எடுத்துக்கலாங்க சார், வெறும் 80 ரூபா சார், வெறும் 80 ரூபாங்க.
சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி set, pant set, pyjama set ஒரு 12 வயசு வரைக்கும் 120 ருபீஸ் தாங்க சார்.
ஓ ஓகேண்ணா.
சூப்பராக இருக்குங்க சார். இது மாதிரி ஜெர்சி டைப் டிஷர்ட் வெறும் 40 ரூபா சார், வெறும் 40 ரூபாங்க.
வெறும் 40 ஓகேண்ணா.
இந்த மாதிரி கேர்ள்ஸோட டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 60 ரூபாங்க. பெரிய சைஸு பாப்கார்ன் ஃபுல் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா வெறும் 78, வெறும் 78 ரூபாங்க.
ஓகே. பெரிய சைஸ் கிராண்டாக இருக்குது.
இந்த மாதிரி கிரிண்டல் ஷார்ட்ஸ் வெறும் 40 ரூபாங்க சார்.
ஓகேண்ணா.
வெறும் 40 ரூபா. இந்த மாதிரி டிஷர்ட் பார்த்தீங்கன்னா ஃபேன்சியாக வேணும்னா வெறும் 40 ரூபாங்க.
ஓகே.
இப்படி இந்த மாதிரி ஃபேன்சியாக set, girl set, top and bottom set பார்த்தீங்கன்னா வெறும் 85 ரூபாங்க.
ட்ரெண்டிங் மாடல் இதெல்லாம்.
வெறும் 85 ரூபா தான் சார். செட்டெல்லாம் நீ கண்டிப்பாக 150 ரூபா 200 ரூபாய்க்கு விற்கலாம்.
ஓகேண்ணா.
பாய்ஸ் மேட்டி சார்ஸ் வெறும் 40 ரூபா சார்.
ஓகேண்ணா.
வெறும் 40 ரூபாங்க. இது மாதிரி டிஷர்ட்டு பெரிய சைஸ் 13 14 15 வயசு போடலாம் சார். வெறும் 60 ரூபா சார்.
வெறும் 60 தான். ஓகே.
வெறும் 60 ரூபாங்க. இந்த மாதிரி பாய்ஸ் பேண்ட் வெறும் 50 ரூபா சார்.
ஓகேண்ணா.
10 12 வயசு வரைக்கும் போடலாம்.
கிராண்டாக இருக்குண்ணா.
வெறும் 50 ரூபா தாங்க.
பரவாயில்ல.
இந்த மாதிரி பாய்ஸோட ஷார்ட்ஸுங்க ஜிப்போட வந்துருங்க. பார்த்தீங்கன்னா 12 14 16 வயசு வெறும் 40 ரூபா சார்.
ஓகேண்ணா.
வெறும் 40 ரூபா தாங்க சார். இது போக ஃபேன்சி டிஷர்ட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி டிஷர்ட் ஃபேன்சி 50 ரூபா தாங்க.
ஓகேண்ணா.
இப்படி கலெக்ஷன் நிறையா இருக்குது சார். நீங்கள் பாருங்க, இது டாப் அண்ட் பாட்டம் செட்டு வெறும் 135 ரூபாங்க.
ஓகே.
இது டிஷர்ட் பாருங்க ஃபேன்சியாக பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபாங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபாங்க.
சூப்பர்ண்ணா.
அடுத்து இந்த மாதிரி ஃபேன்சியாக எம்ப்ராய்டரியோட வரும் வெறும் 53 ரூபாங்க.
53 ரூபா. ஓகே.
இந்த மாதிரி சர்ப்ளஸ் சாரி ஜெர்சி டைப்பில் இந்த மாதிரி கார்ட்டூன் பிரிண்ட் மாதிரி வருங்க பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபாங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இப்படி இது எல்லாமே மாடல் தாங்க சார். நீங்கள் வாட்ஸ்அப்பில் பண்ணீங்கன்னா ஹாயின்னு மெசேஜ் பண்ண உங்களுக்கு மாடல் கேட்லாக் ரீட் எல்லா டீட்டெயிலும் வந்துடும். நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் எல்லா டீட்டெயிலும் வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபா தான் சார்.
ஓகே. கிராண்டாக இருக்குது.
வெறும் 55 ரூபா. செட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 70 ரூபா sir.
ஓகேண்ணா.
Top and bottom set matching to matching வெறும் 70 ரூபாங்க.
வெறும் 70. ஓகேண்ணா.
இப்படி கலெக்ஷன் பாருங்கள். இந்த மாதிரி சப்ளிமேஷன் டிஷர்ட்டு ஃபுல் ஸ்லீவு வெறும் 55 ரூபாங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபா, 40 ரூபாங்க சார்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபா.
சூப்பர்.
இப்படி எல்லாமே கலெக்ஷன் ஃபேன்சியாக பாருங்கள் வெறும் 42 ரூபாங்க.
ஓகேண்ணா.
வெறும் 42 ரூபாங்க. ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபாங்க சார்.
ஓகேண்ணா.
இப்படி எல்லா கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் நிறையா variety sir. Variety super super style 130 rupees தான் சார்.
ஓகேண்ணா.
வெறும் 130 ருபீஸ் சார். இது டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 53 ரூபா. ஃபேன்சி பாருங்கள், இது எல்லாமே ஃபேன்சியாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
55 ரூபாங்க சார்.
ஓகேண்ணா.
55 ரூபாங்க. வெறும் 40 ரூபா சார்.
வெறும் 40 ரூபா.
40 ரூபாங்க.
ஓகேண்ணா.
டிஷர்ட் பாருங்கள் வெறும் 45 ரூபாங்க.
சூப்பர்ண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா செட்டு செட்டு இந்த மாதிரி டிஷர்ட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபா சார்.
செட்டு. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இந்த மாதிரி டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபா. ஒரு 12 வயசு வரைக்கும் போடலாம் சார்.
கிராண்டாக இருக்கு.
வெறும் 40 ரூபா.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி ஃப்ராக் வேணுமா ஃப்ராக் எடுத்துக்கலாங்க 40 ரூபா.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கேப் ஸ்கர்ட்டு மாதிரி வேணுங்களா வெறும் 60 ரூபா சார்.
பரவாயில்லைங்களே.
இந்த மாதிரி ஃப்ராக் பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபா சார்.
ஓகேண்ணா.
இது டாப் அண்ட் பாட்டம் செட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபா சார்.
சூப்பர்ண்ணா.
வெறும் 40 ரூபாங்க. பாய்ஸோட பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 60 ரூபாங்க.
அவ்வளோதாங்க.
வெறும் 60 ரூபா.
ஓகேண்ணா.
சூப்பராக இருக்கும். பயோவாஸ் கப்படா சூப்பராக இருக்குங்க சார் துணி.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லெஸ் வெறும் 43 ரூபாங்க.
ஓகேண்ணா.
இது டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபாங்க.
சூப்பர்ண்ணா.
வெறும் 50 ரூபாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெட் ஃபோல்டிங் சார் வெறும் 30 ரூபா சார். வெறும் 30 ரூபாங்க. பாப்கார்னோட ஃபுல் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா வெறும் 80 ரூபாங்க.
ஓகேண்ணா.
வெறும் 80ங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி நிறையா ஸ்டைல்ஸ் பார்த்தீங்க. இது செட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் அண்ட் பாட்டம் செட்டு 110 ரூபாங்க.
வெறும் 110 செட்டு.
வெறும் 110. 14 வயசு வரைக்கும் போடலாங்க.
ஓகே.
வெறும் 110 ரூபாங்க.
ஓகே.
இது டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபாங்க.
ஓகேண்ணா.
வெறும் 30 ரூபாங்க.
ஓகேண்ணா, 30 ரூபா.
இது பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 28 ரூபாங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி ஃபேன்சி டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 52 ரூபா. ஸ்டோன் வச்சதுங்க, வெறும் 52 ரூபாங்க.
ஸ்டோன் வச்சதே அவ்வளோதான். ஓகே.
கேர்ள்ஸோட பேண்ட்டு சர்ப்ளஸ் பேண்ட்டு வெறும் 32 ரூபாங்க.
ஓகே, பரவாயில்லண்ணா, சீப் அண்ட் பெஸ்ட்.
வெறும் 32 ரூபாங்க. பாய்ஸோட டிஷர்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 32 ரூபா சார்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கேர்ள்ஸோட இது பார்த்தீங்கன்னா இப்படி சொல்லிகிட்டே இருக்கலாம் சார். ஸ்டைல் நிறைய இருக்குது சார். கிட்ஸுக்கே கிட்டத்தட்ட 3 லட்சம் பீஸ் அடுக்கி வச்சுக்கிறோங்க. இது இல்லாமல் இன்னும் 2 ரூமில் அந்த ரூமில் அடுக்கி வச்சிருக்குங்க.
அப்பா, ரெடி ஸ்டாக் குடோன்.
பாய்ஸ் பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா வெறும் 62 ரூபா தான் சார்.
ஓகேங்க. 62 ரூபா தான்.
வெறும் 62 ரூபாங்க சார்.
ஓகேண்ணா.
பாய்ஸ் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபாங்க.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸோட செட்டு ஒரு 6, 8, 10 வயசுங்க சார். வெறும் 135 ரூபாங்க.
சூப்பர்ண்ணா.
வெறும் 135 ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா பாய்ஸோட ஸ்லீவ்லெஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 43 ரூபா சார்.
ஓகேண்ணா.
வெறும் 43 ரூபாங்க. ஃப்ராக் பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபா சார்.
ஓகேண்ணா.
இப்படி நிறைய ஸ்டைல்ஸ் இருக்குது சார். இது போக பார்த்தீங்கன்னா இன்னும் மாடல்ஸ்லாம் இங்கே இருக்குது நிறைய. அதான் இது எல்லாமே மாடல்ஸ் தான் சார். இதில் பாருங்க நிறையா உங்களுக்கு ஸ்டைல்ஸ் வேறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்.
ஓகேண்ணா.
இது கிட்ஸோட ஃபுல் ஸ்லீவுங்க பார்த்தீங்கன்னா வெறும் 35 ரூபாங்க.
ஓகேண்ணா.
கிட்ஸோட டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 42 ரூபாங்க.
ஓகேண்ணா.
இது கிட்ஸோட ஃப்ராக் பார்த்தீங்கன்னா வெறும் 75 ரூபாங்க.
ஓகேண்ணா.
சர்ப்ளஸ் ஃப்ராக்கு. கிட்ஸோட டிஷர்ட் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 43 ரூபாங்க. அடுத்து ஸ்லீவ்லெஸ் டிஷர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபா சார்.
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் டிஷர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 32 ரூபாங்க.
ஓகே.
அடுத்து ஸ்கர்ட்டு பாவாடை மாதிரி பார்த்தீங்கன்னா வெறும் 70 ரூபா சார். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்குது சார். கிட்ஸோட லூப் நெட் ஷர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபா சார்.
ஓகேண்ணா.
வெறும் 30 ரூபாங்க. பாய்ஸோட டிஷர்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 45 ரூபாங்க.
சீப் அண்ட் பெஸ்ட்டுங்களாம்.
சீப் அண்ட் ரொம்ப ரொம்ப கம்மி சார். இதெல்லாம் ஃப்ராக் பார்த்தீங்கன்னா வெறும் 110 ரூபாங்க. பெரிய சைஸ் 14 வயசு போடலாங்க, வெறும் 110 ரூபாங்க சார்.
இப்போ கிராண்டாக இருக்கு. இப்போ ஃப்ராக்கே அவ்வளோதான். ஓகேண்ணா.
இது மாதிரி கேர்ள்ஸோட செட்டு பார்த்தீங்கன்னா 110 ரூபாங்க.
ஓகேண்ணா.
நைட் ஷர்ட்டு சரிங்களா, சூப்பராக இருக்கும், வெறும் 110 ரூபாங்க.
ஓகே.
இந்த மாதிரி பாய்ஸோட ஃபுல் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபாங்க.
ஓகேண்ணா.
அடுத்து பாப்கார்ன் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 70 ரூபாங்க. இப்படி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டி இருக்குது சார் நம்மகிட்ட.
கிராண்டாக இருக்குது. ஓகேண்ணா.
நிறையா ஸ்டைல்ஸ் நீங்கள் பாருங்கள். இத்தனை இன்னும் இவ்வளோ ஸ்டைல் சொல்லணும் சரிங்களா, இத்தனை மாடல் இருக்குது. இது போக இன்னும் இதெல்லாம் சொல்லிட்டேன்.
அப்பா. ம்.
இது போக இத்தனை ஸ்டைல் இருக்குது. நீங்கள் வீடியோ எடுத்தவே 2 மணி நேரம் எடுக்குங்க, அந்த அளவுக்கு நிறையா கலெக்ஷன் இருக்குங்க சரிங்களா.
அப்படியாப்பா. ஓகேண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபாங்க.
30 ரூபா தான். ஓகே.
வெறும் 30 ரூபாங்க.
ஓகே.
ஃபேன்சி ஸ்டைலில் நான் காட்டுறேன் அப்படிங்க. பேசிக் மட்டும் இந்த பாருங்க, இதெல்லாம் வெறும் 50 ரூபாங்க. வெறும் 50 ரூபாங்க.
பரவாயில்லைங்களே.
இந்த மாதிரி சப்ளிமேஷன் சார்ஜ் வெறும் 45 ரூபாங்க.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
அடுத்த மாதிரி செட்டு டாப் அண்ட் பாட்டம் செட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 70 ரூபாங்க.
ஓகேண்ணா. அவ்வளோ.
வெறும் 70 ரூபாங்க.
ஓகே.
பாய்ஸோட பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 45 ரூபாங்க.
ஓகேண்ணா.
வெறும் 45ங்க. இந்த மாதிரி டிஷர்ட்டு வெறும் 42 ரூபாங்க.
ஓகேண்ணா.
வெறும் 42 ரூபா சார். அடுத்து பார்த்தீங்கன்னா வீனக்கு ஸ்லீவ்லெஸ்ஸு பார்த்தீங்கன்னா வெறும் 42 ரூபாங்க.
ஓகேண்ணா.
வெறும் 42 ரூபாங்க. கிட்ஸோட டிஷர்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 53 ரூபாங்க. இது கேர்ள்ஸோட டிஷர்ட் ஒரு 13, 14 வயசு வரைக்கும் போடலாங்க, வெறும் 60 ரூபா சார்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கேர்ள்ஸோட 6, 8, 10 வயசு போடலாங்க, வெறும் 60 ரூபாங்க. இது பாய்ஸோட பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபாங்க.
ஓகே, கிராண்டாக இருக்கு.
3/4 பேண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபாங்க.
ஓகேண்ணா.
இப்படி ஸ்டைல்ஸ் பார்த்தீங்கன்னா வீனக் டிஷர்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 45 ரூபாங்க.
ஓகே.
எல்லாமே குவாலிட்டி வைஸ் நமக்கு கேரண்டியே தரோங்க. 100% கேரண்டியே தரோம். நம்மளுக்கு அந்த அளவுக்கு குவாலிட்டி எல்லாமே பிராண்டட் ஈக்குவலாக இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 52 ரூபாங்க சார் டிஷர்ட்டு.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி செட்டு பார்த்தீங்கன்னா 110 ரூபாங்க. இது ஒரு மாடலுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஷர்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் 32 ரூபாங்க.
ஓகேண்ணா.
அடுத்து இந்த மாதிரி பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 20 ரூபாங்க.
வெறும் 20 ரூபா. ஓகே.
வெறும் 20 ரூபாங்க.
ஓகே.
இந்த மாதிரி மேட்டி ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபாங்க.
ஓகே.
வெறும் 40 ரூபா சார். இது மாதிரி ஹுட்டிஸு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வின்டர் ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஹுட்டிஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 95 ரூபாங்க சார்.
ஆமாம்.
ஜிப்போட வந்துருங்க. இந்த மாதிரி ஃப்ராக் பார்த்தீங்கன்னா வெறும் 85 ரூபாங்க.
ஓகேண்ணா.
ஒரு 10 வயசு வரைக்கும் போட்டுக்கலாங்க, வெறும் 85 ரூபாங்க.
சூப்பர்ண்ணா.
பாய்ஸ் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபாங்க.
கிராண்டாக
இதில் ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபா சார்.
40 ரூபா தான். ஓகே.
வெறும் 40 ரூபாங்க. இதோட டைட்ஸு பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபாங்க.
ரைட்ஸ். ஓகே.
வெறும் 30 ரூபாங்க. இது மாதிரி பாய்ஸ் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 60 ரூபாங்க.
ஓகேண்ணா.
வெறும் 60 ரூபாங்க சார். இப்படி செட்டு ட்ரைபிட் செட் வேணுன்னா பார்த்தீங்கன்னா இல்லை வெறும் 96 ரூபா தாங்க.
ஓகே.
வெறும் 96 ரூபாங்க. டாப் அண்ட் பாட்டம் செட்டு 96 ரூபாங்க. இதில் டிஷர்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா வெறும் 42, ஃபோட்டோ பிரிண்ட்டு வெறும் 42 ரூபாங்க.
ஓகேண்ணா.
இது ஃபுல் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா வெறும் 35 ரூபாங்க. இது எல்எஸ் செட்டு ஸ்லீவ்லெஸ் செட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபாங்க.
ஓகேண்ணா.
இப்படி கல்ல நிறைய இருக்குங்க. சூப்பர் பாலி ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபாங்க. பாய்ஸ் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபாங்க. இந்த மாதிரி கேர்ள்ஸ் 10, 12, 14 வயசு போடலாங்க. வெறும் 72 ரூபாங்க டிஷர்ட்டு சர்ப்ளஸ்ஸு.
ஓகேண்ணா.
இது கேர்ள்ஸோட ஃபுல் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா வெறும் 65 ரூபாங்க. இப்படி பாய்ஸோட டிஷர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 14 வயசு போடலாம் சார். வெறும் 45 ரூபா தான். பாய்ஸோட டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 60 ரூபா சார். வெறும் 60 ரூபாங்க. பாய்ஸோட பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 60 ரூபா சார். இப்படி கலெக்ஷன் நிறையா இருக்குது சார்.
ஓகேண்ணா.
நீங்கள் எடுத்துனா எத்தனை மாடல் பாருங்கள், நிறையா ஸ்டைல்ஸ் பாருங்கள், நிறைய தான். இந்த மாதிரி ஃபேன்சி ஸ்டைல் செட்டு வேணால் செட் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
135 ரூபாங்க. டிஷர்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்லீவ் ஜெர்சி டைப்பு 65 ரூபாங்க. இந்த மாதிரி கேர்ள்ஸ் நைட் செட்டு வேணுமா, இதுவும் இருக்குங்க சார். 145 ரூபா. இந்த மாதிரி பாய்ஸோட வீநெக் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 45 ரூபாங்க. பாய்ஸோட கிரிண்டல் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 42 ரூபாங்க. இந்த மாதிரி பாய்ஸோட செட்டு பார்த்தீங்கன்னா 120 ருபீஸுங்க. ஒரு ஸ்டைல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா ஸ்டைல்ஸு வெரைட்டிஸ் தாங்க சார். நம்மகிட்ட என்ன ஸ்பெஷல்னா வெரைட்டிஸ் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் ப்ரைஸில் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் உங்களுக்கு நிறைய வெரைட்டி கொடுக்குறோம்.
தயாரிப்புலேக்கே.
பார்த்தீங்கன்னா ஓன் சார், ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறது தான் இந்த ரேட்டு கொடுக்க முடியும் சார்.
Okay sir.
பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபா சார். வெறும் 40 ரூபாங்க.
ஓகே.
இப்படி கலெக்ஷன் எல்லாமே இருக்குது சார். நீங்கள் அடுத்து லேடிஸ் பார்க்கலாம், அடுத்து மென்ஸ் பார்க்கலாம், அடுத்து இன்னர் வேர் பார்க்கலாம். இப்படி பார்த்துட்டே இத்தனை ஸ்டைல் பிஏ கிட்ஸ்லேயே 250 ஸ்டைல் இருக்குங்க.
ஓகேண்ணா.
அதுக்கப்புறம் லேடிஸ் மென்ஸில் நிறைய வெரைட்டி இருக்குங்க, பார்க்கலாம்.
ஓகேண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 53 ரூபாங்க சார்.
இந்த செக்ஷனுங்க.
இதில் பார்த்தீங்கன்னா லேடிஸ் வேர் சார். இது எல்லாமே லேடிஸுங்க.
ஓகேண்ணா.
Ladies T-shirt sir, ladies T-shirts biowash T-shirt வெறும் 82 ரூபாங்க.
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா லேடிஸ் நைட் பேண்ட்டு சர்ப்ளஸ் பாருங்க 80 ரூபா சார்.
ஓகே.
லேடிஸ் டாப்பில் இருக்குது சார். டாப்ஸில் வெறும் 100 ரூபா, 110, 120, 130, 140 இப்படி எல்லா வெரைட்டியில் இருக்குது சார். உங்களுக்கு லெகின்ஸ் பாருங்கள் வெறும் 68 ரூபாங்க.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா டாப்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 130 ரூபா தான் சார். டாப்ஸ் இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்குது சார் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா பிளாசோ பேண்ட்டு வேணால் நைட் பேண்ட் இந்த மாதிரி பிளாசோ பேண்ட் எடுத்துக்கலாம் சார்.
ஓகேண்ணா.
செட்டு பைஜாமா செட்டு பார்த்தீங்கன்னா பயோவாஸ் எல் XL XXL பார்த்தீங்கன்னா 185 ரூபா சார்.
ஓ. ஓகேண்ணா.
இந்த மாதிரி பிளாசோ பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 60 ரூபாயில இருக்குது சார்.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜெக்கின்ஸ் இருக்குது சார்.
ஓ சூப்பர்.
ஜெக்கின் இன்னர் வேர் இருக்குது சார். உங்களுக்கு inner wear ladies men's kids எல்லாத்துக்குமே இருக்குது சார். பிரேசியர் முதலானது எல்லாமே இருக்குங்க.
ஓகேண்ணா.
நம்மக்கிட்ட இல்லாத ஐட்டமே இல்லை சார், எல்லாமே இருக்குது. சரிங்களா?
ஓகேண்ணா.
நம்மளுக்கு நைட் வேர் ப்ராடக்ட் எல்லாமே இருக்குது சார். மேக்ஸிமம் எல்லாம் ஜெக்கின்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 92 ரூபாங்க.
ஓகேண்ணா.
அடுத்து மென்ஸ் வெஸ்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபாங்க. லேடிஸ் பேண்டிஸில் 25 ரூபாயிலேருந்து இருக்குது சார்.
சூப்பர்.
25 ரூபாயில ஸ்லிப்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 55 ரூபாங்க சார். பிரேசியரில் பார்த்தீங்கன்னா வெறும் 45 ரூபாயில இருக்குது. மென்ஸ் ட்ரங்க்ஸு பட்டியாலா பாருங்க, பட்டியாலா இருக்குது சார்.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா நைட் பேண்ட்டு லேடிஸோட சர்ப்ளஸ் டிஷர்ட்டு வெறும் 82 ரூபாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டு பயோவாஸ் டிஷர்ட்டு வெறும் 82 ரூபாங்க.
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல் சார், வெறும் 75 ரூபாங்க.
சூப்பர்.
லேடிஸ் 3/4 ஃபுல் 3/4 பார்த்தீங்கன்னா வெறும் 70 ரூபா சார்.
ஓகே.
லேடிஸ் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 75 ரூபாங்க.
கிராண்டாக இருக்குது.
லேடிஸ் 3/4 பார்த்தீங்கன்னா 58 ரூபா சார்.
சூப்பர்ண்ணா.
இது ஒரு மாடலுங்க. லேடிஸோட ஷார்ட்ஸுங்க சார். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வெறும் 45 ரூபாங்க. லேடிஸோட we neck T-shirt 82 ரூபா. லேடிஸோட 3/4 பார்த்தீங்கன்னா வெறும் 65 ரூபாங்க. இப்படி கலெக்ஷன் நிறைய இருக்குது சார். ஜெகின்ஸில் பிளைனு, பிரிண்டடு, இந்த மாதிரி 3XL 4XL டிஷர்ட்லாம் இருக்குங்க லேடிஸு. இந்த மாதிரி நைட் செட்டு, இந்த மாதிரி 3/4 பார்த்தீங்கன்னா வெறும் 65 ரூபாங்க.
ஓகே ஓகே
இப்படி ஸ்டைல்ஸ் நிறைய இருக்குது. டாப்ஸில் வெரைட்டி நிறைய இருக்குது சார். எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் போயிட்டு ஹாயின்னு மெசேஜ் பண்ணாவே உங்களுக்கு கேட்லாக் ப்ரைஸோட வந்துடும் சார்.
ஓகேண்ணா.
அடுத்து மென்ஸ் பார்க்கலாம் சார்.
ஓகேண்ணா. செக்ஷனுங்க.
சார் இது பார்த்தீங்கன்னா மென்ஸ் வேர் சார். மென்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இது ஃபுல்லாக ஸ்டாக்குங்க. இது ஃபுல்லாக பாருங்கள், டிஷர்ட்டு புது புது ட்ரெண்டிங்கான டிஷர்ட் சார்.
ஓகேண்ணா.
நீங்கள் நம்மகிட்ட வந்து என்னென்னா புதுசு புதுசாக என்ன டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக 5 ஸ்லீவு, பாப்கார்ன் கிரேப்பு நிறையா வெரைட்டி இருக்குது sir. Back print, front print வந்து நிறைய வெரைட்டி இருக்குது சார். நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ்லாம் ஷார்ட்ஸ்லாம் வெறும் 42 ரூபாயிலேருந்து இருக்குது சார்.
வெறும் 42 ரூபா.
வெறும் 42 ரூபா சார்.
பரவாயில்லைங்களே.
வெறும் 42 ரூபா தான் சார். இந்த மாதிரி ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 42 ரூபா.
ஷார்ட்ஸ். ஓகேண்ணா.
டிஷர்ட்லாம் இந்த மட்டும் கேட்டிங்களா நீங்களே இருப்பீங்க, வெறும் 50 ரூபா தான் சார்.
எவ்வளோண்ணா? என்னண்ணா சொல்கிறீங்க?
பயோவாஸ் டிஷர்ட்டே பார்த்தீங்கன்னா L, XL, double triple XL வரைக்குமே வரும் சார்.
போ, எவ்வளோ பெரிய பாடியும் போடலாம் மாட்டிருக்கோம்.
பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா தான் சார். வெறும் 50 ரூபா.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி ஜெர்சி டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா. S, M, L, XL, double S, triple XL வரைக்கும் இருக்குது சார்.
போ.
வெறும் 50 ரூபா சார்.
ஓகேண்ணா.
வெறும் 50 ரூபாங்க. இந்த மாதிரி ரவுண்ட் நெக் டிஷர்ட்டு நல்ல ப்ரீமியமாக வேணும் பார்த்தீங்கன்னா வெறும் 70 ரூபா தான் சார்.
வெறும் 70 ரூபா.
வெறும் பிளைன் டிஷர்ட்டாக வேணும்னா வெறும் 67 ரூபா தான் சார்.
சூப்பர்ண்ணா.
வெறும் 67 ரூபாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டிஷர்ட் பிரிண்டட் வேணும்னா வெறும் 68 ரூபாங்க. இது எல்லாமே காலர் டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா பயோவாஸ் துணி சூப்பராக வித் பாக்கெட்டோட இருக்குது.
68 ரூபாய்க்கு. பா, சுத்தமான பனியன் கிளாத்து.
சேம் கலரு பார்த்தீங்கன்னா வெறும் 90 ரூபா சார்.
ஓகேண்ணா. 90 தான்.
இது எல்லாமே ஷார்ட்ஸுங்க சார்.
ஓ,
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 44, 48, 50, 52, 54, 56, 58, 60, 73 ரூபாயோட சரிங்க சார். ஷார்ட்ஸோட மாடல் இது எல்லாமே கிட்டத்தட்ட 80 மாடல் இருக்குது சார்.
இதுக்குள்ள
இது டிஷர்ட்லாம் பாருங்க, இது எல்லாமே டிஷர்ட்டுங்க.
அப்படிங்க அப்பா. ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டிஷர்ட்டு, இது எல்லாமே டிஷர்ட் மாடலுங்க.
ஓகே, கிராண்டாக இருக்கு.
சரிங்களா? எல்லாமே ஸ்டாக் பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாக ஸ்டாக் வச்சிருக்குங்க. சரிங்களா? இதெல்லாம் பேண்ட்டு, இதெல்லாம் ஷார்ட்ஸு, இது எல்லாமே நிறைய வெரைட்டி இருக்குது சார். நம்மகிட்ட எல்லாமே நிறைய வெரைட்டி.
ஓகேண்ணா.
பேண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 75 ரூபாய்க்கு இருக்குது சார்.
வெறும் 75 ரூபா.
வெறும் 75 ரூபாங்க சார். பேண்ட் இதை பாருங்க, காமிக்கிற பாருங்க, வெறும் 75 ரூபா தான் சார்.
ஓகேண்ணா. வெறும் 75 ரூபா.
ஒரு பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 75 ரூபா தான்.
ஓ, சூப்பர்ண்ணா.
கப்பு இல்லாது உங்களுக்கு எல்லா ரேஞ்சில் இருக்குது சார். ட்ரை ஃபிட் வேணுமா ட்ரை ஃபிட் எடுத்துக்கலாம். காட்டன் பேண்ட் வேணா காட்டன் பேண்ட் எடுத்துக்கலாம். எல்லாமே இருக்குது சார். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பேண்ட் வேணுமா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, நல்லா ஹெவியாக பார்த்தீங்கன்னா 42 இன்ச்சு ஹைட்டு, சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி, வெறும் 120 ருபீஸ் தான்.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
சூப்பர் சூப்பர் ஸ்டைலில் இருக்குது சார். உங்களுக்கு பாப்கார்ன் வேணுமா, கிரிண்டல் வேணுமா, பாக்கெட் 6 பாக்கெட் வேணுங்களா, எல்லா ரேஞ்சிலும் இருக்குது சார் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
சரிங்களா? ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் போயிட்டு ஹாய்னு மெசேஜ் பண்ணால் உங்களுக்கு கேட்லாக் ப்ரைஸோட வந்துடும். நம்மகிட்ட எல்லா ஐட்டம் இல்லாத ஸ்டைலே இல்லைங்க.
ஓகேண்ணா.
எல்லா வெரைட்டி இருக்குது. மார்க்கெட்டில் எது புது ட்ரெண்டிங் வருதோ எல்லா வெரைட்டியும் நம்மகிட்ட ப்ரொடக்ஷன் பண்ணிடுவோம்.
GANESH GARMENTS
சரிங்களா? கணேஷ் கார்மெண்ட்ஸ்னா நீங்கள் எல்லாமே நீங்கள் மார்க்கெட்டில் நீங்கள் எந்த கம்பெனியில் வேணால் விசாரிச்சு பாருங்க, இத்தனை ஸ்டைல் யாருமே ப்ரொடக்ஷன் பண்ண அந்த அளவுக்கு நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணுறோம்.
ஒரே இடத்தில்.
ஒரு நாளைக்கு நாங்கள் கிட்டத்தட்ட 6000 பீஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறோங்க.
அப்பா.
அந்த 6000 பீஸ் நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணி சேல் பண்ணுறோங்க. ஹோல்சேல் மட்டும்தான் பண்ணுறோம், முழுக்க முழுக்க ஹோல்சேல். நம்ம கிட்ட ஹோல்சேலாக எடுத்துட்டு போய் நம்ம ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால எங்க கிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு அவங்க கொண்டு போய் அவங்க ஏரியாவில் ஹோல்சேல் பண்ணுறாங்க, ரீட்டைல் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நிறைய பண்ணி தராங்க.
சேல் பண்ணுறது.
நம்ம ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரோம். நீங்கள் மற்ற இடத்துல கம்பேர் பண்ணீங்க, நம்ம கிட்ட ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் ப்ரைஸில் மார்க்கெட்டுக்கும் நம்மளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா டிஃப்ரெண்ட் வருங்க.
அப்பா.
இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு 22 ரூபாய்க்கு கொடுக்குறோம்னா அவங்க மார்க்கெட்டில் 28 ரூபா இருக்குங்க. நம்ம கிட்ட ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் ப்ரைஸில் இருக்குது, நிறைய கலெக்ஷன் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வாங்க.
ஓகே, நன்றிண்ணா.
நன்றி சார்.